Hi friends, welcome to our channel TN 72 views. நம்ம அந்த ஆடு சம்மந்தமாக வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. நிறைய பேர் கமெண்ட்லேயும் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அது மாதிரி தனிப்பட்ட முறையிலையும் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க, ஆடு சம்மந்தமாக வீடியோ போடுங்கிறது. அதனால தான் இந்த வீடியோ நம்ம போடுறோம். இந்த வீடியோ எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம்னா, பக்ரீத் பண்டிகை ரொம்ப நெருங்கி வர்றதுனால நமக்கு பண்ணைக்கு வந்து குட்டிகள் வர ஆரம்பிச்சிருக்கு. முதல் கட்டமாக ஒரு 15 குட்டி நம்ம என்ன செஞ்சுருக்கோம், வாங்கியிருக்கோம். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அந்த 15 குட்டிக்கு நம்ம இப்போ எப்படி நம்மளோட தீவனம் அந்த குட்டிகள் எடுக்குதா, இல்லை அந்த குட்டிகளுக்கு எப்படி புதுசாக இருக்கிற குட்டினால நம்ம தீவனத்துக்கு செட் ஆகுதா, அந்த மாதிரி தான் இந்த வீடியோ அமைய போகுது. வாங்க அந்த வீடியோக்குள்ளே போகலாம் இன்ஷா அல்லாஹ். நம்ம பண்ணையோட பேர் Burkit Best Farm. இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருநெல்வேலி மாவட்டம் பர்கிட் மாநகரம், அதாவது சிவலப்பேரி ரோட்டில் அமைஞ்சுள்ள பர்கிட் மாநகரத்தில் அமைஞ்சுள்ள நம்ம பண்ணை அமைஞ்சிருக்கு. இந்த வருஷம் எப்போவுமே நம்ம பக்ரீத்துக்கு எப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு முன்னாடி தான் குட்டி எடுத்து விடுவோம். இந்த வருஷம் ஏன் ஒரு 2 மாதம் இருக்கும் போதே குட்டி எடுத்தோன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் சுற்றி நிறைய வியாபாரிகள் அதை கேட்டு பார்த்த வரைக்கும் குட்டிகளோட வரத்து ரொம்ப கம்மியாக இருக்குது. காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கடந்த மாதங்களில் ஏற்பட்ட அந்த மழையினால் திருநெல்வேலி தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள குட்டிகள் எல்லாமே ஓரளவுக்கு அழிஞ்சிருச்சு. அதான் நிதர்சனமான உண்மை. அதனால தான் குட்டிக்கு ரொம்ப டிமாண்டு. ரேட்டு பார்த்திங்கன்னா அதிக ரேட்டு. அது போக நெருக்கத்தில் நம்மளால் குட்டியை வாங்கி சேல்ஸ் பண்ணுறது வந்து ரொம்ப சிரமமான விஷயமா இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த வருஷம். இந்த வருஷம் குட்டிகளோட வரத்து கம்மியாக தான் இருக்கும். அதனால தான் நாங்கள் 2 மாதத்துக்கு முன்னாடியே குட்டியை எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். அது போக இது போக இன்னும் குட்டிகள் வர வேண்டி இருக்குது. முதல் கட்டமாக இந்த 15 குட்டியை நம்ம வாங்கியிருக்கோம். இந்த குட்டிகள் நம்மளோட இறைக்கு முத பழக்கணும். அதனால தான் சீக்கிரமாக வாங்கியிருக்கோம். இந்த ஒரு 15 குட்டி நம்மளோட இறைக்கு பழகிட்டோம்னா அடுத்து பின்வரவ குட்டிகள்லாம் அது அது சாப்பிட ஈஸியாக இருக்கும். ஓ, இந்த குட்டிகள்லாம் இப்படி தான் சாப்பிட்டுட்டு இருக்குங்கிறத அது மைண்ட் ஃபிக்ஸ் பண்ணி அது சாப்பிட ஈஸியாக இருக்கும். நம்மளோட தீவன முறைகள் உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே நிறைய வீடியோவில் நம்ம போட்டிருப்போம். இதுதான் நம்ம அந்த வெட்டினரி காலேஜ்லேருந்து வாங்குகிற தீவனம். இது ஏற்கனவே நிறைய வீடியோவில் உங்களுக்கு சொல்லியிருப்போம். இதில் எல்லா பொருட்களும் கலந்துருப்பாங்க. குட்டிகளுக்கு ஊட்டச்சத்துக்கு தேவையான அனைத்தும் இதில் கலந்துருப்பாங்க. இதோட நம்ம உளுந்தந்தூசி போடுவோம், அது உங்களுக்கு தெரியும். இந்த உளுந்தந்தூசி வந்து எங்களோட பண்ணைக்கு பக்கத்துலேயே இருக்குது உளுந்தந்தூசி. இந்த தடவை நம்ம எக்ஸ்ட்ராவாக என்ன போடுறோம்னா பருத்தி விதை போடுறோம். நம்ம இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோவில் நம்ம பருத்தி போட்டிருக்க மாட்டோம். இந்த தடவை போட்டு பார்ப்போமே, ஏன்னா பக்ரீத் தினங்கள்னால எப்படி இருக்குன்னு பார்ப்போங்க. பருத்தி குச்சி புண்ணாக்கு போடுறோம் இந்த தடவை.
இது வந்து போட்டதில்லை நம்ம முன்னாடி நம்ம அந்த கலப்பு தீவனத்தில் போட்டிருக்கோம். இந்த தடவை நம்ம தனியாக போட்டு பார்ப்போங்கிற மாதிரி. ஏன்னா க்ரோத் கொஞ்சம் அதிகமாக இருக்கும்ல, அதனால் குச்சி புண்ணாக்கு துவரம் தூசி நம்ம தனியாகவே வாங்கியிருக்கோம். அந்த நம்மளோட காலேஜ் தீவனத்துலேயுமே துவரம் தூசி கலந்துருக்கும். நமக்கு கொடுத்த குட்டி கொடுத்தவங்க வந்து துவரம் தூசி அதிகமாக வச்சுருக்காங்க. அதனால் ஒரு வேளை அந்த தீவனத்தை சாப்பிடுதா எங்களுக்கு தெரியாதனால நம்ம துவரம் தூசி கொஞ்சம் அதிகமாகவே வாங்கி வச்சுருக்கோம். துவரம் தூசி வாங்கியிருக்கோம். அது மாதிரி காஞ்ச தீவனத்துக்கு கொடுக்கறதுக்காண்டி உளுந்தங்க சண்டு இது நம்மளோட இதிலே போட்டிருந்தோம். போன தடவை நம்மளோட ஃபேக்ட்ரியில் கொஞ்சம் உளுந்து போட்டிருந்தோம். அதோட சண்டு தனியாக எடுத்து வச்சுருந்தோம். அந்த காஞ்ச தீவனத்துக்காண்டி உளுந்தஞ்சண்டும் நம்ம வைக்கோலும் கொடுப்போம். அதுக்காண்டி நம்ம செரிமானத்துக்காண்டி, ஏன்னா நம்ம பவுடராகவே கொடுத்துட்ருக்கறனால இந்த மாதிரி எதுவும் கொடுத்துச்சுன்னா செரிமானத்துக்கு பிரச்சனை இருக்காது, நல்லபடியாக அது சாப்பிட்டு இருக்கும். அது மாதிரி உளுந்தஞ்சண்டு கொடுக்குறோம், வைக்கோல். அது போக நம்ம தண்ணிக்கு கூட தண்ணியில் போடுறதுக்கு இது கோதுமை தவிடு. நம்ம இதெல்லாம் ரெகுலர் தான். கோதுமை தவிடு நம்ம எப்போதுமே தண்ணியில் கலந்து வைப்போம். கடலை புண்ணாக்கை வந்து இந்த கடல புண்ணாக்கு இருக்கா, கடல புண்ணாக்கை வந்து நம்ம தண்ணியில் ஊற போட்டு தண்ணி வைக்கும் போது கோதுமை தவிடை கொஞ்சம் தூவி விட்ருவோம். அது குட்டிக்கு நல்லா, குட்டி நல்லா விரும்பி குடிக்கும் அந்த தண்ணியை. நம்ம ஒரு 2 வட்டு தண்ணி வச்சுருந்தாலும் ஃபுல்லாக மிச்சம் வைக்காமல் காலி பண்ணிடும். மற்ற நேரத்தில் சும்மா வெறும் தண்ணி வச்சிருந்தோம்னா அது அந்தளவுக்கு குடிக்காது. இது அதோட வாசனைக்கு அது நல்லா குடிக்கும். இதை நம்ம எப்போவுமே என்ன செஞ்சிருவோம்னா, இந்த மாதிரி நம்ம ஒரு 2-3 ஹவர்ஸுக்கு முன்னாடியே ஊற போட்டுருவோம். இந்த மாதிரி கடல புண்ணாக்கு ஊற போட்டோம்னா அது நல்லா ஊறி இருக்கும். இப்போ நம்ம இது எப்படின்னா, இப்போ நம்ம குட்டி வாங்கி 2 நாள் ஆச்சு. புதுசாக தீவனம் போடுறதுனால எல்லாத்தையுமே கொஞ்சம் கம்மியாக போடுறோம். ஒரு கணக்குக்கு ஒரு 100 கிராம், அதாவது மொதல் நாள் வைக்க போகிறோம், ஒரு 100 கிராம் கணக்கு பண்ணி, ஒரு குட்டிக்கு 100 கிராம் கணக்கு பண்ணி தான் என்ன செய்ய போகிறோம், அந்த தீவனத்தை போட போகிறோம். அதனால் கொஞ்சம் கம்மியாக தான் போடுறோம். ஏன்னா இது சாப்பிடுதா, இதோட ரிசல்ட் எப்படி இருக்குது, அதெல்லாம் நமக்கு பின்னாடி தான் தெரியும். அதனால் எல்லாத்தையுமே நம்ம கம்மி கம்மியாக, அதாவது கணக்குக்கு ஒரு 100 கிராம் 150 கிராமுக்குள்ளே தான் கணக்கு பண்ணி வச்சு போடுறோம். காலேஜ் தீவனத்தை போட்டுட்டோம். அப்போ உளுந்து தூசியும் போட்டாச்சு. அது போக தோரம் தூசி அதுவுமே நம்ம கொஞ்சம் கம்மியாக தான் போடுறோம். மற்றபடி கொஞ்சம் குட்டி சாப்பிட ஆரம்பிச்சிருச்சு அப்படிச்சுன்னா நம்மளோட தீவன முறையில் கூட்ட ஆரம்பிச்சிடும். இதில் வந்து நம்ம எவ்வளோத்துக்கு தீவனம் போட்டுக்கிட்டே இருக்கோமோ அவ்வளோத்துக்கு நம்ம வெயிட் கெயின் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். அதனால் நம்ம ஃபஸ்ட்டு டெஸ்டிங்காண்டி தான் என்ன செஞ்சுருக்கோம், ஃபஸ்ட்டு இந்த இதை போடுறோம். இதில் நம்ம இப்போதைக்கு எப்போவுமே நம்ம அரிசி குருணை போடுவோம். மொதல் 4 நாள் நம்ம போடலை, ஏன்னா சில வயிற்றுப்போக்கு ஆயிடக்கூடாதுங்கிறனால அரிசி குருணை இன்னும் போடலை. கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம். இந்த கலவையில் அதை காட்டலை. இதில் கொஞ்சம் நமக்கு உப்பு சேர்த்துருக்கோம். உப்பு சேர்த்து நல்லா கலந்துக்கிட்டு இருக்கோம். இதோட கொஞ்சம் நம்ம பொடியாக இருக்கிறனால அது நெடி ஏறிடும். அதனால் நம்ம தண்ணி கலந்து ஒரு புட்டு ரேஞ்சுக்கு அதாவது ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் அது மூக்கில் ஏற, அதாவது சுவாசிக்கும் போது அது மூக்கில் ஏறாமல் இருக்கிற அளவுக்கு ஒரு புட்டு மாதிரி நம்ம என்ன செஞ்சுருவோம், இதை கலக்கிடுவோம். இந்த மாதிரி எல்லாமே ஒன்று ஒன்று மிக்ஸ் பண்ணுற மாதிரி. ஏன்னா உப்பு வந்து நம்ம போட்டனால அதுவுமே கொஞ்சம் கட்டி கட்டியாக இருக்கனால இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். இதை கொஞ்சம் தண்ணி தெளித்து நம்ம வைக்கணும். அது போக அந்த பருத்தி நம்ம என்ன அளவு பார்த்திங்கன்னா சும்மா இப்போதைக்கு இதாக போடுறனால டெம்பரவரியாக ஒரு 1.5 கை அளவுக்கு பருத்தியும் ஒரு 2 கை 3 கை அளவுக்கு குச்சி புண்ணாக்கும் நம்ம சேர்த்து, இதில் நம்ம தண்ணி சேர்க்கக்கூடாது. இதில் நம்ம தண்ணி சேர்த்தோம்னா ஆடு திங்காது. அதனால் இதை மட்டும் தனியாக, இது காஞ்சதாகவே இதை தனியாக நம்ம மிக்ஸ் பண்ணிடுவோம். இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இரை போடும் போது இரையை போட்டு அதுக்கு மேலே போட்டு விட்ருவோம். அது பாருங்கள், பின்னாடி வீடியோவில் காட்டுவோம் பாருங்கள். இந்த மாதிரி ரெண்டும் ஓரளவுக்கு மிக்ஸ் ஆகிற மாதிரி வச்சுட்டு நம்ம இரையை போட்ட வேண்டியது தான். டெஸ்டிங் தான் இன்றைக்கி மொதல் நாள். இதை சாப்பிடுதா சாப்பிடலையான்னு கூட எங்களுக்கு தெரியாது. டெஸ்டிங் தான், இது எப்படி சாப்பிடுதுன்னு. எப்போவுமே நம்ம இரை போடுறதுக்கு முன்னாடி நம்மளோட இரை தட்டை வந்து மஸ்ட்டு க்ளீன் பண்ணிடுங்க நல்லா. ஏன்னா நம்மளை சுற்றி மரங்கள் இருக்கும், காக்கா இருக்கும், சில முள்ளுகளை கொண்டு வந்து போட்டிருக்கோம். சில நேரங்களில் ஆடுகளே அதோட கழிவு அதில் போட்டிருக்கும். அதனால் கல், சின்ன சின்ன கல் இருக்கும். அது கல்லாம் சாப்பிட்டுச்சுன்னா அதுக்கு செரிமான பிரச்சனை ஆயிரும். அதனால் நல்லா க்ளீன் பண்ணி அதுக்கப்புறம் அப்போ தான் நம்மளோட இரையை போடணும். நீங்கள் இரையை பாருங்கள், ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். 15 ஆடுக்கு வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா ஃப்ளாட் பண்ணிவிட்டு, அதாவது ஈவனாக வச்சிடணும். ஃப்ளாட் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே நம்ம பருத்தி விதையும் பருத்தி கொட்டையும் குச்சி புண்ணாக்கு கலந்து வச்சுருந்தோம்ல, அதை எடுத்து நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி போடணும். ஒரே இடத்துல போடாமல். ஏன்னா அதோட வாடைக்கும் அது சாப்பிட வரும். அது சாப்பிட்ற அதாவது எங்களுக்கு தெரியாது இது இந்த காலேஜ் தீவனத்தை சாப்பிடுமாங்கிறது எங்களுக்கு ஒரு டவுட்டாக இருந்துச்சு. அப்போது இறத்தட்டில் பழகிருக்காங்கிறதும் எங்களுக்கு ஒரு டவுட்டு. அதனால தான் இறத்தட்டில் இப்படி வச்சு ஒரு வேளை இந்த பருத்திக்கு சாப்பிட வரலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம டெஸ்ட் பண்ணுறதுக்காண்டி தான் இப்படி பரவலாக தூவி வச்சுருக்கோம். இப்போ நம்ம குட்டியை திறந்து விடுவோம் பாருங்கள். நம்ம சின்ன குட்டியாக வாங்கலை இந்த தடவை. ஏன்னா பக்ரீத் நெருங்குறதுனால ஒரு உயிரடைக்கு 28 30 கிலோவுக்கு மேலே தான், 30 35 அந்த மாதிரி ஸ்டேஜில் தான் எடுத்துருக்கோம் குட்டியை.
குட்டிகள் எப்போவுமே நம்ம எல்லா ஆடுங்களும் மாதிரி தான் அது கரெக்டாக இரை தட்டுக்கு வந்துருச்சு. அதோட எப்படி சாப்பிடும் சாப்பிடலன்னு யோசித்தோம். அது எங்களோட ரிசல்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கொஞ்சம் கூட மிச்சம் வைக்காமல் ஃபுல்லாக காலி பண்ணிடுச்சு. அது வந்து பழகிருச்சு அந்த மாதிரி, அந்த கணக்குக்கு தான் எல்லாமே ஒரு மிச்சம் வைக்காமல் ஃபுல்லாக சாப்பிட்ருச்சு. பார்த்தாலே தெரியும், எல்லாமே யூனிஃபார்மாக நின்று சாப்பிட்டுட்ருக்கு. இதுக்கப்புறம் நாங்கள் என்ன செய்வோம்னா, ஒரு 2 ஹவர்ஸுக்கு தண்ணி வைக்க மாட்டோம். 2 ஹவர்ஸ் என்ன செய்வோம்னா, இன்னொரு செட்டில் வச்சு அதில் அந்த காஞ்ச தீவனம் போட்டுருவோம். அந்த காஞ்ச தீவனத்தில் அந்த உளுந்து இல்லாட்டி இந்த மாதிரி வைக்கோல் வச்சு விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது ஒரு 2 ஹவர்ஸ் கழித்து நம்ம அந்த கடலை புண்ணாக்கு கலந்து வச்ச தண்ணியை வச்சோம்னு வைங்க. நாங்கள் வச்சு பார்த்தோம். இது 2 ஹவர்ஸ் கழிச்சு வச்சு பார்த்தோம். ஒரு 2 வட்டு தண்ணி வச்சுருந்தோம் ஃபுல்லாக. ஒரு சொட்டுக்குள்ளே மிச்சம் வைக்கல. அது இருந்துச்சு. எங்களுக்கு அந்த மொதல் நாள்லேயே தெரிஞ்சிச்சு. சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நல்லா வயிறுலாம் கொஞ்சம் ஆடுக்கு தெரிஞ்சிச்சு. அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருந்துச்சு. நீங்களும் புதுசாக குட்டி வாங்குனீங்கன்னா எடுத்தோடனே அதிகமான தீவனம் போட்டுறாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அது சாப்பிடுதுங்கிறது நீங்கள் கணக்கு பண்ணிவிட்டு, அது போக சாப்பிட்டு மறுநாள் அதோட கழிவை பாருங்கள். எப்படி லூஸ் மோஷன் மாதிரி போயிருக்கா இல்லை புழுக்க மாதிரி தான் போயிருக்காங்க பாருங்கள். பார்த்துட்டு அடுத்து உங்களோட இரையை கூட்டுங்க. அல்ஹம்துலில்லாஹ் எங்களுக்கு இந்த குட்டி இரை சாப்பிட ஆரம்பிச்சிச்சு. அதுவே மிக்க மகிழ்ச்சி. இது போக நாங்கள் என்ன செஞ்சுருவோம், இனிமேல் குட்டிகளோட இரையை நாங்கள் கூட்ட ஆரம்பிச்சிருவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறோம். ஆடு புதுசாக வாங்குறவங்க அதிகமாக இரை வச்சிடாதீங்க. இதுதான் நம்ம பண்ணையிலேருந்து கொடுக்க வேண்டிய அட்வைஸு. கொஞ்சம் கொஞ்சமாக இரைய வச்சு அதோட வெயிட்டை கூட்ட பாருங்கள். ஆடுகளோட ரேட்டு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. குட்டி பிடிக்கிறவங்க முன்னாடியே பிடிச்சிக்கோங்க.